Vellore Kingston engineering கல்லூரியினுடைய ட்ரிபிள் இ துறையினுடைய பேராசிரியர் முனைவர் S.தீபா அம்மா அவர்கள். அவர்கள் எஸ்.ரா அவர்களினுடைய துயில் என்கின்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ஐயா, நான் பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குது.
சரிங்க ஐயா. என்னுடைய பெயர் தீபா. நான் கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரியில் ஆசிரியராக பணி செய்கிறேன். என்ன நான் எடுத்திருக்க நூல் வந்து துயில். துயில் வந்து நம்முடைய மருத்துவம் சார்ந்த நூல். இப்ப வந்து துயில்ல வந்து நிறைய கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அதுல சின்ன ராணி, செல்வி, நம்மளுடைய ஹீரோ அவரு, அந்த ஃபேமிலியோட இருப்பாங்க. அதுல வந்து சின்ன ராணி பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். சின்ன ராணி அவங்க அப்பா அம்மா, அண்ணன், அக்கான்ற மாதிரி ஒரு ஃபேமிலியில இருப்பாங்க. அப்ப வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து சின்ன ராணி பிறந்த உடனே அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும். அவங்களால இந்த மூச்சு பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கும். ஆனா அவங்க ஃபேமிலி வந்து அவங்கள நிறைய கேர் பண்ணிக்க முடியாது. அதனால வந்து அந்த அம்மா வந்து சூசைட் அட்டன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க அண்ணனுக்கு வந்து அவங்க அப்பா மேல ரொம்ப கோவமா இருக்கும். அப்பா வந்து அம்மாவை சரியா பாத்துக்காததுனாலதான் தன்னுடைய அம்மா தவறிட்டாங்கன்ட்டு. அதுக்கப்புறமா சின்ன ராணி வந்து கை குழந்தையில இருந்து அவரே ஒரு அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து அந்த குழந்தைய வளர்ப்பாங்க. அவங்க அண்ணன் வந்து அப்பா கிட்ட கோவமா இருக்கிறதுனால சரியா பேச மாட்டாரு. ஆனா அக்கா வந்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க அண்ணன் வந்து ஆஹ் சின்ன ராணியை ரொம்ப பாசமா பார்ப்பாங்க. ஒரு நாள் விவசாயம் செய்யறதுக்காக மருந்து வாங்கிட்டு வரும்போது லாரி ஆக்சிடென்ட்ல அவங்க அண்ணன் தவறிடுவாரு. அதுக்கப்புறமா வந்து அழகர் அழகரை பார்த்து சின்ன ராணிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இது வந்து ஆஹ் சின்ன ராணியோட ஃபேமிலி. அழகரோட ஃபேமிலி எப்படின்னா, அவனுக்கு வந்து ஆஹ் அம்மா இருக்க மாட்டாங்க, அப்பா மட்டும்தான், ஒரு அண்ணா இருப்பாங்க. அண்ணன் வந்து ஆஹ் லாரி ஓட்டிட்டு இருப்பாரு. சின்ன இவங்க அப்பா வந்து ஒரு தியேட்டர்ல வந்து ஆஹ் அந்த ரோல் மூவி பிளே பண்றவங்களா இருப்பாங்க அந்த காலத்துல. இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா மூணு செஞ்சுரியுமே தொட்டு வரும். ஒண்ணு வந்து eighteen century, nineteen century, twentieth century, அந்த மாதிரி மூணு ஆஹ் நூற்றாண்டுமே கடந்து வரும். இப்போ வந்து இது நடக்கிற கதைக்களம் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டியத் செஞ்சுரி, அந்த நைன்டீன் எயிட்டி டூ அந்த ரேஞ்சில் வரும். இவங்க வந்து அழகர் வந்து ஆஹ் ஒரு நாள் அவங்களுடைய அழகர் வந்து ஒரு நாள் அவங்க அப்பாவோட தேட்டருக்கு போவாங்க. சின்ன பையன் தான் அழகர் அப்ப. அப்ப சரி தேட்டரெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அப்பா வந்து he'll have an illegal relationship with hotel owner ஓட ஒய்ஃப். அதை வந்து அந்த த பையனுக்கு அப்ப தெரிய வரும். அப்புறமா அவங்க அப்பா வந்து அவனை அடிச்சு அடிச்சிருவாரு. இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க பயந்துட்டு அவன் ஊரை விட்டு ஓடி வந்துருவான். ஊரை விட்டு ஓடி வந்துட்டு ஒரு லாரி ஏறி பழனிக்கு வந்துடுவாங்க. பழனியில வந்து ஒரு பையன் வந்து அவனை ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறதுக்காக சர்வர் மாதிரி வேலை செய்யறதுக்காக அனுப்புவாங்க. ஆனா வந்து அங்க ஆஹ் அந்த பையனை வந்து நல்லாதான் இருக்கும். அப்ப வந்து ஜக்கின்ற ஒரு அம்மா வந்து அவனை கூட்டிட்டு வெளியூருக்கு கூ வரியா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆனா ப அழகர் வந்து உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு பையன்தான். ஜக்கி யாருன்னா அப்பமா அப்பதான் ஜக்கியோட ரிலேஷன், that is அவங்க வந்து ஒரு பாலியல் தொழில் செய்யறவங்க. அந்த அவங்க வந்து வீட்டுல ஒரு எடுபிடியாக தான் அழகர் வேலை செஞ்சுட்டு இருப்பான். அவங்களுக்கு ஒரு தங்கச்சி, ஒரு நாலஞ்சு லேடிஸ் இருப்பாங்க. அந்த லேடிஸ் எல்லாருமே அவங்க செய்யற வே சொல்ற வேலையை செய்யற மாதிரி இந்த பையன் இருப்பான். அவன் வந்து பதினாறு வயசு இருக்கும் அப்ப. அந்த பையனுக்கு வந்து நிறைய அமோ காசு அப்பப்ப சில்லறை சேரும். அதனால சரி இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஜிக்கிக்கு வந்து ஒரு தங்கச்சி இருப்பாங்க, டோலின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு ஒரு நாள் வந்து யார் கூடயோ போயிடும். ஆனா திரும்பி வரமாட்டாங்க. அதனால ஜிக்கி வந்து டோலி மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதுல வந்து அவ போனதுனால நீங்க எல்லாரும் வெளில போயிருங்க, இனிமே இதெல்லாம் வேணாம், நீங்க எங்கன்னா போய் பொழைச்சுக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அதுல வந்து ராமின்னு ஒரு பொண்ணு இருக்கும். அந்த ராமின்ற ஒரு பொண்ணு தான் வந்து ஆஹ் அதுக்கப்புறமா நம்ம அழகர் அவங்கள வச்சு நாக கன்னிஷோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு இருப்பான். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் அப்பப்ப தகராறு வரும். அதனால நாக க அந்த ராமியும் வந்து போயிடுவாங்க. இவன் சரி ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போதுதான் சின்ன ராணியை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து கடற்கன்னி ஷோ நடத்தி ஊர் ஊரா சம்பாதிக்க ஆரம்பிப்பான். ஆனா வந்து சின்ன ராணிக்கு வந்து இது சுத்தமா பிடிக்காது. தன்னை வந்து ஒரு ஷோகேஸ் பொம்மை மாதிரி மத்தவங்க வந்து பாக்குறது, அது எதனா ஒரு நேர்மையான தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்ப்பாங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, வேற அழகர் கிட்ட. ஆனா அழகர் கேட்கவே மாட்டான். அதுக்கப்புறமா அவங்க பிரெக்னென்ட் ஆவாங்க. பிரெக்னென்ட் ஆகும்போது அவங்க அது கூட வந்து அந்த ஸ்கர்ட் மாதிரி தச்சு கொடுப்பாங்க அந்த டைலர். அதை போட்டுட்டு தான் அவங்க தொட்டியில படுத்திருக்கணும், காலை ஆட்டிகிட்டே இருக்கணும், கண்ணும் வந்து ஆஹ் முழிச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி கண் அசைக்கிறது அதெல்லாம் அதெல்லாம் அந்த பொண்ணுக்கு வந்து பாத்ரூம் போக முடியாது நினைச்ச டைம்க்கு, இதெல்லாமே நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்கும். ஆனாலும் வந்து அழகரை விட்டு ஒரு நாள் அந்த பொண்ணு இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டான்னு ஓடி கூட போயிடுவா அவங்க சித்தப்பா வீட்டுக்கு சொல்லாம கொள்ளாம. ஆனா அழகர் போயிட்டு அவங்கள அடிச்சு கூட்டிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பெண்களுடைய கஷ்டங்கள் அதெல்லாம் வந்து நிறைய சொல்லியிருப்பாரு. இது ஜிக்கியும் டோலியும் ஏன் இப்படி ஆனாங்க அப்படின்றதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கும். அதுல வந்து அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க. அப்பா அம்மா வந்து வேற ஒருத்தரை ரொம்ப டீப்பா லவ் பண்ணுவாங்க. ஆனா அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாததுனால அவங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதுல வந்து அவங்க அப்பா வந்து நல்லாதான் இருப்பாரு. ரெண்டு பெண் பிள்ளைகள்லாம் பார்த்து தச்சு வேலை செஞ்சு அதுல வர இதை வச்சு அவங்க வாழ்க்கை நடத்திட்டு இருப்பாங்க. ஆனா வந்து ஆஹ் அவங்க அம்மாக்கு பெரிய வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஒரு நாள் அவங்க அப்பா வந்து ஆஹ் எங்கேயோ போயிட்டு வரும்போது வழுக்கி விழுந்து கால் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் படுத்த படுக்கையா இருப்பாரு. திரும்பியும் மீண்டு வருவாரு. அதுக்கப்புறமாவும் வந்து அவங்க ஒரு நாள் இறந்து போயிடுவாரு. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து இன்னொரு அந்த தோட்டத்துல வேலை செய்யறவங்க, அந்த டீ எஸ்டேட்ல வேலை செய்யற மேனேஜரே திரும்பி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா அந்த ரெண்டு பசங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்காது. அப்போ ஒரு நாள் அவங்க அந்த எஸ்டேட் ஓன் மேனேஜருக்கும் அவங்களுக்கும் தகராறு நடக்கும். அவங்க அம்மாக்கும் அவங்க அவருடைய அம்மாவுக்கும் கூட சேர்ந்து தகராறு நடக்கும். இதெல்லாம் அந்த பசங்க பார்த்துட்டு இருக்கும். ஆனா ஒரு நாள் அதையும் விட்டு வெளில வந்துருவாங்க. அவங்க மாமா வீட்டுக்கு போயிட்டு அந்த அம்மாவும் சூசைட் பண்ணிட்டு செத்துருவாங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களும் மாமா வீட்டுல இல்லாம வெளில வந்துட்டு அப்ப ஜிக்கிக்கு வந்து ஒரு பதினாலு வயசு தான். ஸோ இந்த மாதிரி ஜிக்கியோட லைஃப். இன்னொருத்தவங்க வந்து ஆஹ் ஹெலன். ஹெலன் வந்து அவங்க டாக்டர் படிச்சவங்க. அவங்க வந்து மிஷினரியில வந்து அவங்க ஹெலனுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அதனால வந்து ஃபாதர் அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபாரின் அனுப்பி படிக்க வைப்பாங்க. அங்க வந்து ஒரு ஹிந்து பெண்ணையும் பார்ப்பாங்க. அவங்க ஹஸ்பண்ட் தான் அனுப்பி வச்சிருப்பாரு படிக்கிறதுக்காக. அது அவங்க வந்து படிச்சு முடிச்சுட்டு வந்து வெஸ்ட் பெங்கால்ல கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுவாங்க. அங்க வந்து ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாம இருக்கும். அதுக்கு அவங்க அம்மா வந்து ஒரு ரொம்ப ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்கள வந்து அந்த குழந்தையோட நோயை வந்து ஒரு கடுகு செடிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தை எழுச்சி நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு யார் கேரிங்கா இருக்காங்களோ ஒரு உடம்பு சரியில்லாதவங்க மேல, அப்பதான் அவங்களுக்கு மேலதான் அந்த குழந்தை அவ்வளவு முடியாத கண்டிஷன்ல அம்மான்னு தான் ஒரே வார்த்தை தான் சொல்லும். அவங்க அப்பா இருப்பாங்க, அண்ணன் இருப்பாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து mother has a whole power to cure the child அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் ஹெலன். ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் ஹெலனோட ஹெலன் வந்து படிச்சு முடிச்சுட்டு அங்கிருந்து இங்க தெக்கோடு அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. ஆனா வந்து அந்த ஊருக்கு போறது அவங்க ஃபாதர் கூட ஞான ஃபாதர்ன்னு சொ ஞான தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் கூட வந்து நல்லா ஒரு த தகப்பனும் மகளும் போல அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க தெக்கோடுக்கு வந்து வரும்போது த்ரீ டேஸ் ஆயிரும். அங்கங்க நின்று வருவாங்க. அவங்களுடைய டிராவல் பத்தி எல்லாம் எழுதுவாங்க. அதுலயும் வந்து அங்க செட்டியார் வீட்டிலலாம் ஸ்டே பண்ணுவாங்க. அப்போ கூட வந்து செட்டியாருக்கு குழந்தை இருக்காது. அப்போ வந்து நீங்க வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு வந்து அதர் லேடிஸ் கூட எனக்கு குழந்தை இருக்கு, இந்த அம்மா கூட தான் குழந்தை இல்லை, என் மேல தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. So all target towards the women அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹெலன் வந்து இங்க வந்த பிறகு எல்லாமே வந்து ஆஹ் இவங்க கிறிஸ்துவங்க, அதனால வந்து ஆஹ் அந்த மத பேதங்கள்லாம் நிறையவே இருக்கும். யாரும் வந்து அவங்க நாட்டு மருந்தை தான் டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க, ஆங்கில மருத்துவத்தை ஏத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும் அந்த ஊர்ல. ஒரு ஆறு மாசம் அந்த அம்மாவுக்கு வந்து ஆஹ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதெல்லாமே ஃபேஸ் பண்ணுவாங்க. ஃபேஸ் பண்ணி அவங்க வந்து நிறைய ஒரு பொண்ணு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வச்சிருப்பாங்க. சர்ச்லேயே ஒரு ரூம் எடுத்து அங்கேயே தன்னுடைய ஹாஸ்பிட்டல் வச்சு செய்வாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த கருவேலங்காட்டுல போயிட்டு விறகு எடுக்கும் போது நல்ல பாம்பு கடிச்சிரும், அவங்க வந்து செத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் ரோட்ல அவங்க நுர தள்ளி இருப்பாங்க. அப்போ ஹெலன் போயிட்டு அவங்கள வந்து காப்பாத்துவாங்க. அதுல இருந்து எல்லாரும் அவங்க கிட்ட வர ஆரம்பிப்பாங்க. சில ஆடு திருடுறவங்களுக்கெல்லாம் வந்து விரலை வெட்டிடுவாங்க. அப்பயும் வந்து அவங்க நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி நல்லா செய்வாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு நாள் இந்த மாதிரி மனநோயாளிகள் இருக்கிற இடத்துக்கெல்லாம் கூட்டு போவாங்க. அங்க மனநோயாளிகள் இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அங்க புளிய மரத்துக்கிட்ட அவங்கள ரொம்ப வந்து ஆஹ் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. சங்கிலி போட்டு கட்டி வைக்கிறது அந்த மாதிரி நிறைய வந்து அவங்க அவங்களுக்கு தரக்கூடிய ரெஸ்பெக்ட் அதெல்லாம் இருக்காது. அப்படி விட்டோம்னா அவங்க ஓடி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதெல்லாமே ஹெலனுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஹெலன் வந்து அங்க நல்ல பேரும் புகழுமோட கொஞ்சம் வந்துருவாங்க, எல்லாரும் அடாப்ட் பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அது இப்போ வந்து அவங்க அந்த தெக்கோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாதா கோயில் இருக்கும். அந்த பெரிய மாதா கோயில் வந்து ஆஹ் எப்படி கட்டினாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஆஹ் இது இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அங்க ஒரு ஒரு பிஷப்போட இதுல நம்ம அவர் வந்து வேற ஒரு இடத்துல வந்து படிக்கிறதுக்காக போயிருப்பாரு. அப்ப வந்து தெக்கோடு வர வழியில அங்க வந்து ஒரு குளம் இருக்கும். அந்த குளம் வந்து பாத்தீங்க குளம் இருக்க கிணறு தான். அங்க வந்து உள்ள போயிட்டு அவங்க அந்த தண்ணி எடுத்து குடிச்சோன்னா நோய்கள்லாம் போயிடும். அந்த மாதிரி ஒரு குளம், அந்த கிணறு இருக்கு. அது ஒரு ஒருத்தர் மட்டும்தான் உள்ள ஏ இறங்கி ஏற முடியும். அந்த மாதிரியான ஒரு குளம். அது வந்து அந்த த அப்போ அவங்க ஃபேஸ்லாம் கழுவிட்டு வெளியில வரும்போது மாதா வந்து அவங்களுக்கு வந்து ஆஹ் காட்சி கொடுத்து எனக்கு ஒரு கோயில் கட்டணும் நீங்க அப்படின்ட்டு வேண்டிப்பாங்க. அங்க வந்து அவரு கிட்ட எதுவும் காசெல்லாம் இருக்காது. ஆனா ஊர் இந்த மாதிரி எனக்கு மாதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிலத்தை மட்டும் வாங்கி வச்சிருப்பாரு. ஆனா வந்து ஆஹ் ஃபாரின்ல ஆஹ் இருக்கிற ஒரு அம்மாவுக்கு வந்து அதே மாதிரி ஒரு கனவு வந்திருக்கும். அப்ப இங்க இருக்கிற ஒரு பிரிட்டிஷ் ஆபீசர் மூலியமா அவங்க தங்கச்சி தான் அவங்க. அதனால பிரான்ஸ்ல இருந்து அவங்களுக்கு நிறைய இந்த மாதிரின்னு பேசி அவங்களுக்கு நிறைய பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அந்த அம்மா பாதி சொத்து எழுதி இந்த கோயிலை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் அந்த கோயில் வந்து உருவாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஹெலனை வந்து கொன்னுடுவாங்க. ஆஹ் அதுவும் வந்து அவங்க ஃபுல்லா லெட்டர்லாம் எழுதுவாங்க. அவங்க எல்லாரு கூடயும் சகஜமா பேசுறாங்க, எல்லாரையும் ஒன்னா ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா வந்து இந்த தெக்கோடுன்ற இடம் தான் ஆஹ் எல்லாருமே நோயாளிகள்லாம் வருவாங்க. அந்த வர பாதையில வந்து ஒரு மண்டபம் இருக்கும். அந்த ஒரு அக்கா இருப்பாங்க. அந்த அக்கா வந்து நோயாளிகளுடைய கஷ்டத்தெல்லாம் கேட்பாங்க. அவங்கள ரொம்ப அனு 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 அனுசரணையோட நடத்துவாங்க. அந்த அவங்க நிறைய பேர் வந்து நிறைய சொல்லுவாங்க, அவங்களுடைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இருபது கதைகள் அங்க இருக்கும். இருபது பேரோட ஹிஸ்டரி, ஏன் அங்க வந்தாங்க, ஏன் தனிமைப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, குடும்பத்தை விட்டு வெளியில வந்தாங்கன்ட்டு அந்த அதெல்லாமே கூட இருக்கும். நிறைய இது வந்து டுவெண்ட்டி ஒன் சாப்டர்ஸ் இருக்கு இந்த புக்ல, சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஜஸ். நான் படிச்ச பெரிய நாவல்னா தமிழ்ல இதுதான், எஸ்ரா அவருடைய துயில். அப்ப வந்து அழகருக்கு வந்து ரொம்ப அழகரும் வந்து அங்க ஷோ போட வந்திருப்பாங்க. அழகர் வந்து ஆஹ் திடீர்னு சிக்கி மேல ஒரு ஞாபகம் வந்துரும். அப்ப வந்து இங்க எங்கன்னா வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்க பாப்பான். அங்க வந்து அந்த ஜிக்கி வந்திருப்பாங்க. அப்பதான் டோலி பத்தி சொல்லுவாங்க. டோலியோட பையனையும் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு தூங்கி, என்னால தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஆஹ் பக்கத்துல ஆஹ் அழகருக்கு தெரிஞ்ச ஆள் ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து அவனுடைய ஒய்ஃப் சின்ன ராணி மேல ஒரு கண்ணா இருப்பாங்க. ஆஹ் அப்போ அந்த பொண்ணையும் வந்து சீரழிச்சிட்டு அவன் பண்ணுவான். அப்போ அவங்க ஒய்ஃப்க்கு வந்து ரொம்ப சின்ன ராணி கோவம் வந்துடும். அவங்களுடைய எதிராளிகளை அந்த பொண்ணு கொன்னுடும். அவங்க பிள்ளை பெண் பிள்ளை வந்து அந்த குழந்தைய கூட, ஒரு சின்ன ராணியோட குழந்தை கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து கொடுத்து சாகடிக்க பார்ப்பாங்க. ஆனாலும் வந்து அந்த பீரியட் தாண்டிடுச்சு, அதனால அபார்ட்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து கொஞ்சம் கால் ஊனமா தான் பிறக்கும். அந்த பொண்ணு வந்து அந்த விளையாட்டுத்தனமா எங்கேயோ போயிடும். அப்பதான் அழகர் தேட போவான். அந்த சின்ன ராணியும் செகண்ட் டைம் கன்சீவ் ஆயிருப்பாங்க. ஆனாலும் வந்து இந்த ஜென்ஸ் இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அவங்கள ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அந்த பொண்ணு போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆஹ் அப்போ வந்து அழகருக்கு ரியலைஸ் ரியலைஸ் பண்ணுவான். ஸோ எப்படி இந்த குழந்தைய நான் வச்சு காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் கண்டென்ட்.
சார் வந்து ரொம்ப டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க.
நன்றி.
அதில் வந்து இந்த ட்ரெயின் ட்ராவல், அந்த ஒவ்வொரு லொக்கேஷன், அதனுடைய நிறைய டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு, நல்லா பண்ணியிருப்பாரு.
நன்றிங்கம்மா.
Thank you.
ஒரு துயில் ஒரு மிகப்பெரிய புதினம். கதை முழுவதையும் அம்மா அப்படியே நமக்கு கண் முன்னால் காட்சிப்படுத்துகின்ற வகையில குறிப்பிட்டு பேசினார்கள். தீபா அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.